NITI Aayog அப்படிங்கிற ஆர்கனைசேஷன்னா என்ன? பிளானிங் கமிஷனோட பிளான்ஸும் கவர்மெண்டோடைய ஐடியாஸும் சிங்க்ரனைஸ் ஆகாமையும் NITI Aayog ஆகப்பட்டது National Institution for Transforming India. ஏன் இந்த மீட்டிங்கை போய் பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடக நண்பர்கள் கேட்கும் பொழுது எங்களுடைய மாநிலத்துடைய உரிமைகளை கேட்க போறேன் அப்படின்னு சொன்னார். இந்த பிளானிங் கமிஷன் ஆகப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய விஷனோட அது கொண்டு வந்தாங்க. இது ஜென்ரலாவே பொலிட்டிக்கல் எக்கானமில இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஏழு பில்லர்ல செயல்படணும், செவன் பில்லர்ஸ் வந்து NITI Aayog வந்து செயல்படணுன்றதுக்காக நித்தி ஆயோக்குடைய கைடிங் ஃபோர்ஸ் ஆகப்பட்டது யுனைடெட் நேஷன்ஸ் உடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். எஜுகேஷனுக்காக சென்டர் பணம் கொடுக்கல, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட பணம் வந்து கொடுக்கணும். ஸ்டேட்டும் சென்டரும் சேர்ந்து செயல்பட்டா நம்மளோட நாட்டோட வளர்ச்சி மிக அதிகமா இருக்கும். முக்கியமான ஒரு ப்ரொபோசல் என்ன, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அலோகேட் பண்ணணும். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில NITI Aayog மீட்டிங்கை சேர் பண்றாரு. இன்ஃபேக்ட் இந்த NITI Aayog மீட்டிங்க்கு நம்மளுடைய Tamil Nadu chief minister honourable chief minister Stalin அவர்கள் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒன் மந்த் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா திடீர்னு ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில நடக்கக்கூடிய NITI Aayog மீட்டிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற முடிவு எடுக்கிறார். ஏன் இந்த மீட்டிங்கை போய் பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடக நண்பர்கள் கேட்கும் பொழுது எங்களுடைய மாநிலத்துடைய உரிமைகளை கேட்க போறேன் அப்படின்னு சொன்னார். இன்ஃபேக்ட் பல மாநிலங்கள் சதர்ன் ஸ்டேட்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட மூணு ஸ்டேட்ஸ் வந்து இந்த மீட்டிங்ல பார்ட்டிசிபேட்டே பண்ணல. இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள், ரெண்டாவது வந்து ஸ்டாலின் அவர்கள், ரேவந்த் ரெட்டி அவர்கள், தெலுங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பட் மிச்சம் இருக்கக்கூடிய மூணு சிஎம்மும் இன்க்ளூடிங் மம்தா பானர்ஜியும் இந்த மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணல. இந்த மீட்டிங்கை இன்ஃபேக்ட் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த தருணத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, Dravida Munnetra Kazhagam honourable chief minister Stalin பொறுத்த வரைக்கும் இந்த மீட்டிங்ல தன்னுடைய மாநிலத்துடைய உரிமைகளை கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு NITI Aayog மீட்டிங் போயிருக்காரு. அதுக்கு அந்த புகைப்படங்களும் பரவலா இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. அவர் எப்படி வந்து பிரைம் மினிஸ்டரோட பேசுறாரு, பிரைம் மினிஸ்டர் வந்து எப்படி ஸ்டாலினோட ஸ்டாலின் அவர்களோட பேசுறாரு, அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் வந்து எப்படி சந்திரபாபு நாயுடு பேசுறாருன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸும் போட்டோஸும் இப்போ சர்க்குலேட் ஆகிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த தருணத்துல NITI Aayog அப்படிங்கிற ஆர்கனைசேஷன்னா என்ன, அந்த ஆர்கனைசேஷனுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, திடீர்னு ஏன் இந்த மீட்டிங் வந்து கன்வீன் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், NITI Aayog ஆகப்பட்டது National Institution for Transforming India அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் கொண்டு வராரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். NITI Aayog வரத்துக்கு முன்னாடி அதே ஆஃபீஸ்ல நீங்க டெல்லி போனீங்கன்னா நித்தி ஆயோக்ன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷன் முன்னாடி இருந்தது. இந்த பிளானிங் கமிஷன் ஆகப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய விஷனோட அது கொண்டு வந்தாங்க. ஆனா பிளானிங் கமிஷனுடைய பிரச்சனைகள் என்னன்னா, பிளானிங் கமிஷன் இந்த நாட்டுக்கு தேவையான ரிசோர்சஸ் அலோகேட் பண்ணி ஒரு ஃபைவ் இயர் பிளானை கொண்டு வரும் பொழுது அந்த ஃபைவ் இயர் பிளான் ஆகப்பட்டது ஃபிஸ்கல் பாலிசியாகவும் மானிட்டரி பாலிசியாகவும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகாம அது வெறும் பிளானிங் லெவலில் தான் இருந்துகிட்டு இருந்தது. இன்ஃபேக்ட் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சி சுப்பிரமணியம் அவர்களும் இந்த பிளானிங் கமிஷன்ல வந்து பல கான்ட்ரிபியூஷன் பண்ணதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அவர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபினான்ஸ் மினிஸ்டரா வந்திருக்காரு, இண்டஸ்ட்ரி மினிஸ்டரா வந்திருக்காரு காங்கிரஸ் ஆட்சியில, ஜவஹர்லால் நேரு கவர்மெண்ட்ல இருந்திருக்காரு, சப்சிக்வெண்டா இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய கவர்மெண்ட்ல இருந்திருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிளானிங் கமிஷன் ஆகப்பட்டது முழுமையா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிசோர்சஸை பிளான் பண்ணி கொடுத்து அதை பேஸ் பண்ணி கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சர் உருவாகணுன்றதுக்காக தான் பிளானிங் கமிஷன் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பிளானிங் கமிஷனோட பிளான்ஸும் கவர்மெண்ட்டுடைய ஐடியாஸும் சிங்க்ரனைஸ் ஆகாமையும் பிளஸ் ஃபிஸ்கல் பாலிசியும் மானிட்டரி பாலிசியும் ரெண்டு வேறு வேறா செயல்படும் பொழுது நாட்டில் வந்து பல எக்கனாமிக் இஷ்யூஸ் வந்து இருந்ததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஃபர்ஸ்ட் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆன உடனேயே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை செய்யறாரு. ஒன்னு வந்து பிஸ்கல் பாலிசியும் மானிட்டரி பாலிசியும், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கொண்டு வரக்கூடிய பாலிசிஸும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வரக்கூடிய மானிட்டரி பாலிசிஸும் சிங்க் பண்றதுக்காக மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு செட்டப் பண்ணி இன்ஃபிளேஷன்ஸை செக் பண்றதுக்கான மெக்கானிசமை கொண்டு வந்தாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே காலகட்டத்தில் பிளானிங் கமிஷனை National Institution for Transforming India அப்படின்னு மாத்தி அமைச்சு NITI Aayog அப்படின்னு மாத்தி அமைச்சாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை ஏன் அவர் செஞ்சாருன்னா, இதுல வந்து டாப் டவுன் அப்ரோச் பிளானிங்கை விட்டுட்டு பாட்டம் அப் அப்ரோச் பிளானிங் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், இது வந்து ஏழு பில்லர்ல செயல்படணும், செவன் பில்லர்ஸ் வந்து NITI Aayog வந்து செயல்படணுன்றதுக்காக முக்கியமா அந்த ஏழு பில்லர்ல ப்ரோ பீப்புள் பாலிசிஸ் கொண்டு வரணும், ப்ரோ ஆக்டிவிட்டி பாலிசிஸ் கொண்டு வரணும், பார்ட்டிசிபேஷன் இன்வால்மெண்ட் ஆஃப் சிட்டிசன்ஸ் வந்து பிளானிங்ல இருக்கணும், அவங்களோட ஐடியாஸும் எடுத்துக்கணுன்றதுக்காக மைகவ் டாட் இன் லான்ச் பண்றாங்க. அதுக்கப்புறம் எம்பவர்மெண்ட், இந்த எம்பவர்மெண்ட்ல முக்கியமா உமன்ஸோட பார்ட்டிசிபேஷன் வந்து நித்தி ஆயோக்ல இருக்கணுன்றதுக்காக அவங்க ஐடியாஸ்க்காகவும் செப்பரேட் பிளானிங் வந்து உமனோட டெவலப்மெண்ட் கொண்டு வரணும், உமன் let development, woman empowerment தாண்டி உமன் let development கொண்டு வரணுன்றதுக்காகவும், இன்க்ளூஷன் ஆஃப் ஆல், இதுல இருக்கக்கூடிய நம்மளுடைய எஸ்சி எஸ்டி ஓபிசி சகோதர சகோதரிகளுக்கும் மைனாரிட்டிஸ்க்கும் புவர் பீப்புளுக்கும் பிளானிங் வந்து கொண்டு வரணும். இன்ஃபேக்ட் டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ஸ் நிறைய பேர் வந்து இந்தியாவில் இருக்கவங்களுக்கும் பிளானிங் பண்ணும்பொழுது அவங்களுக்கு செப்பரேட் அலோகேஷன் பண்ணணும், செப்பரேட் ஐடியாஸ் அவங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் எடுத்துட்டு வரதுக்காக நித்தி ஆயோக்ல செப்பரேட் பில்லராகவே இன்க்ளூஷன் ஆஃப் ஆல் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஈக்குவாலிட்டி, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் யூத் கொடுக்கறதுக்கு யூத் செக்மெண்ட்டை செப்பரேட்டாக அட்ரஸ் பண்ணுறதுக்கும் யூத்துக்கு செப்பரேட்டாக பிளானிங் பண்ணுறதுக்கும் அடுத்த பில்லரை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரன்சி, கவர்னன்ஸ் ப்ராசஸ் வந்து முழுமையாக லெஸ் கவர்மெண்ட் மோர் கவர்னன்ஸ் வரணுன்றதுக்காக, மேக்சிமம் கவர்னன்ஸ் வரணுன்றதுக்காக அதை டிரான்ஸ்பரண்ட் ஆக்குற மெத்தட்ஸ் என்ன அப்படிங்கிறது NITI Aayog சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு பில்லர்ல இந்த நாட்டோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரணுன்றதுக்காக தான் NITI Aayog கொண்டு வந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். NITI ஆயோக்குடைய கைடிங் ஃபோர்ஸ் ஆகப்பட்டது யுனைடெட் நேஷன்ஸ் உடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். அதை பார்த்துட்டு பல மாநிலங்கள், எஸ்பெஷலா சந்திரபாபு நாயுடு அவர்கள் போன டேர்ம்ல, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி வரதுக்கு முன்னாடி சிஎம்ஆ இருக்கும் பொழுது ஆந்திர பிரதேஷ்ல வந்து United Nation sustainable development goals seventeen கோல்ஸை base பண்ணி தான் அவருடைய கவர்மெண்டோடைய ப்ராக்ரஸையே வந்து மெஷர் பண்ணிட்டு இருந்தார். அதை ஃபாலோ பண்ணி இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இதே யூஎன்எஸ்டிஜியை, அதாவது யுனைடெட் நேஷன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை பேஸ் பண்ணி தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷனையும் வடிவமைச்சிருந்தாரு. அந்த செவன்டீன் கோல்ஸை பேஸ் பண்ணி தான் தமிழ்நாட்டில் வந்து அலோகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அப்புறம் Tamil Nadu state planning commission United Nation sustainable development கோல்ஸை base பண்ணி ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து சீடு போட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல National Institution for Transforming India NITI Aayog தான். காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மிலினியம் டெவலப்மெண்ட் கோல்ஸுங்கிறத எஸ்டிஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷன் மாற்றி அமைக்கும் பொழுது அதை உடனே அடாப்ட் பண்ண நாடு இந்தியா. NITI Aayog அடாப்ட் பண்ணி பிளானிங் வந்து ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. செவன்டீன் பில்லர்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்க, NITI ஆயோக்குடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா படி நீங்க பார்த்தீங்கன்னா it is an extra constitutional aspect. இது வந்து extra constitutional aspect promoting cooperative federalism. நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா நம்ம நாடாகப்பட்டது ஃபெடரலிசமை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட நாடு. அதாவது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட நாடு. கனடா, யூரோப், யூஎஸ் எங்கெல்லாம் வந்து ஸ்டேட்ஸ் கூட ஸ்டேட்ஸ் வந்து இணைஞ்சு ஃபெடரலிசம் பேசிஸ்ல வந்தாங்களோ அதை ஃபெடரலிசம் கான்செப்ட்ல வந்து இயங்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு நாடும். அப்ப பிளானிங்கிறது inevitable goal of any country. அதனால கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் NITI Aayog இந்த செவன் பில்லர்ஸ்ல ஒரு ஒரு ஸ்டேட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு வராங்க. அப்படி வரும்பொழுது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குமே அதிருப்தி இருக்கும். அந்த மாதிரி அதிருப்தி இருக்கும்பொழுது பப்ளிக்ல வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய மாநிலங்கள் பப்ளிக்கா வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டேட்ஸ்க்கு எனக்கு வந்து அலோகேஷன் ஆகல அப்படின்னு சொல்றதும், பாஜகவோடு இருந்து கோயலேஷன் இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையானதை ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க சாதிக்க சாதிச்சுக்கிறதும் நம்மளால பார்க்க முடியுது. இது ஜென்ரலாவே பொலிட்டிக்கல் எக்கானமியில இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில இருந்து ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக ஆன்டி சென்டர் ஸ்டாண்ட் வந்து எடுத்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
நேத்து நடந்த National Institution for Transforming India NITI Aayog மீட்டிங்கை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத் மண்டபம்ல நடத்தியிருக்காரு. அங்க வந்து எல்லா ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்ஸும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல நம்மளுடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு சில ப்ரொபோசல்ஸ் கொடுத்திருக்காரு. அது என்ன ப்ரொபோசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை சார்ந்து சில ப்ரொபோசல் கொடுத்திருக்காரு. அது என்ன ப்ரொபோசல்னு பார்த்தீங்கன்னா, approval for Coimbatore and Madurai metro, ரெண்டாவது transfer of Chennai M R T S to Chennai Metro, upgrade N H thirty two Chengalpattu to Tindivanam to six to eight lanes, expansion of Coimbatore and Madurai airports, establishment of AIIMS in Coimbatore, release of funds under S S A. நம்மளுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டா வந்து சமக்ர சிக்ஷா அபியான் ஃபண்டு வந்து இஷ்யூ ஆச்சு தமிழ்நாட்டில். எஜுகேஷனுக்காக சென்டர் பணம் கொடுக்கல, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட பணம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது சர்ச்சையாச்சு. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பல எதிர்ப்புகளை தமிழ்நாடு தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவுல ஸ்டாலின் அவர்கள் இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேர்ல சந்திச்சு தமிழ்நாடுக்கு வந்து எஸ்எஸ்ஏ ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. Because தமிழ்நாடோடைய ரைட்ஃபுல் ஷேர், அதை நம்ம வந்து டிஸ்அக்ரியே பண்ண முடியாது. டெஃபினட்டா சென்டர் கொடுத்துதான் ஆகணும். Because centre government கொடுக்க வேண்டிய ஃபண்ட் டியூ. டெஃபினட்டா நிறைய பேர் வந்து டிஎம்கே எதிர்ப்பு எதிர்க்கிறவங்க இருப்பீங்க. பட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்ட் ஆகப்பட்டது கொடுத்தாதான் பல மாணவர்களுக்கு பயன்படும். அப்படி இருக்கும் பொழுது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ப்ரீகர்சர் கண்டிஷன் வச்சிருக்கிறதுனால இந்த இஷ்யூவையும் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கிட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு. இதை தாண்டி இன்னொரு ப்ரொபோசல் என்ன வச்சிருக்காருன்னா, முக்கியமான ப்ரொபோசல் என்ன வச்சிருக்காருன்னா, change in nomenclature of certain communities in S C S T list, அதை வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காரு ஹானரபிள் சிஎம் ஸ்டாலின் அவர்கள். இதை தாண்டி inclusion of S C converted Christians in S C list, இதை இந்த பாயிண்ட்டை ஏன் ரைஸ் பண்றாருன்னா, ரீசெண்டாக வந்து மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சமயம் எஸ்சி வந்து கிறிஸ்டியன் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எஸ்சி கேட்டகரி பெனிஃபிட் ஆகப்பட்டது இருக்காது அப்படிங்கிற மாதிரியான அப்சர்வேஷன் வந்து மதுரை bench of the Madras High Court கொடுத்ததை ஒரு பாலிசி இஷ்யூவா எடுத்துட்டு போயிட்டு இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட ரிக்வஸ்டா வச்சிருக்காரு ஆனரபிள் சிஎம் ஸ்டாலின் அவர்கள். இந்த மாதிரி பல ப்ரொபோசல்ல லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரொபோசல் என்ன வச்சிருக்காருன்னா, safeguarding fishermen's rights and expediting release of detainees அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட. ஸோ இப்போ இப்படி இருக்கும் பொழுது இந்த ப்ரொபோசல்ஸை வந்து ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்களா? இதையும் தாண்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அலோகேஷன் வந்து கொடுக்கணும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, டாக்ஸ் கலெக்ட் பண்ணக்கூடியதுல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, தமிழ்நாடு வந்து நிறைய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், ப்ரோக்ரஸிவ் ஸ்டேட்டாக இருக்கும், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரொப்போசலையும் ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்காரு. இது வந்து சென்டர் இப்போதைக்கு கேட்டுக்கிறாங்க. இந்த மீட்டிங் ஆகப்பட்டது கவர்னன்ஸ் கவுன்சில் மீட்டிங். இந்த மீட்டிங் வந்து தொடர்ந்து வந்து பிளானிங் கமிஷன் இருக்கும்போதே சீஃப் மினிஸ்டர்ஸும் பிரைம் மினிஸ்டரும் மீட் பண்றது வந்து நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். இந்த NITI Aayog மீட்டிங் ஆகப்பட்டது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மீட்டிங். இந்த வந் இதுல வந்திருக்கக்கூடிய எல்லா சீஃப் மினிஸ்டரும் யாரெல்லாம் பிரசண்டா இருந்தாங்களோ ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சது மட்டும் இல்லாம ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அடைஞ்சதுக்கு மகிழ்ச்சியும் தெரிவிச்சிருக்காங்க, வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. அப்ப வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கு அட்ரஸ் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்டேட்டும் சென்டரும் சேர்ந்து செயல்பட்டா நம்மளோட நாட்டோட வளர்ச்சி மிக அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை தாண்டி சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவருடைய ஸ்டேட்டோடைய ப்ராக்ரஸ் பத்தியும் அவங்களுடைய ப்ரொபோசல் பத்தியும் ஒரு ஒருத்தரும் சொல்லியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் NITI Aayog மீட்டிங்ல வந்து என்னதான் வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் எதிர்த்தாலும் இந்த மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்றது மிக மிக அவசியம். காரணம் என்னன்னா, இந்த மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்றதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுக்கறதா சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பட் அந்த மீட்டிங்ல பப்ளிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட தன்னுடைய ஸ்டேட்டோடைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மா இந்த கவர்னன்ஸ் கவுன்சில் மீட்டிங் அமையுது. அப்படி பார்க்கும்போது நித்தி ஆயோகுடைய காம்போசிஷன் தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த நித்தி ஆயோக்ல யார் இருக்கா, என்ன மாதிரியான செயல்பாடு பண்றாங்கன்றது தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். நித்தி ஆயோகுடைய சேர்பர்சன் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வைஸ் சேர்பர்சன் பிரைம் மினிஸ்டர் வந்து யார் அப்பாயிண்ட் பண்றாங்களோ அவங்க தான் வைஸ் சேர்பர்சன் நித்தி ஆயோக்கு. ஜென்ரலா ப்ரொஃபஷனல்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, சம்டைம் டைம்ஸ் ரிட்டையர்ட் பியூரோக்ராட்ஸ் அப்பாயிண்ட் பண்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்னிங் கவுன்சில் ஆகப்பட்டது சீஃப் மினிஸ்டர். இந்த கவர்னிங் கவுன்சில் நித்தி ஆயோகுடைய கவர்னிங் கவுன்சில்ல இருக்கக்கூடியவங்க வந்து மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா chief ministers of respective state. எல்லா சீஃப் மினிஸ்டருமே by de facto governing council இருப்பாங்க. எல்லாரும் அட்டன் பண்ணா இந்த மீட்டிங் நல்லது. காரணம் என்னன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்க்கு ஒரு ஆணிவேரா NITI Aayog அமையுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம lieutenant governor governors of the union territories நித்தி ஆயோக்ல ரீஜனல் கவுன்சில்ஸும் உண்டு. அந்த ரீஜனல் கவுன்சில்ல பாத்தீங்கன்னா formed to address specific issues and contingencies impacting more than one state or region. இது வந்து முக்கியமா ஸ்பெசிபிக் நேச்சருக்காக தான் ரீஜனல் கவுன்சிலை ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரீஜனல் கவுன்சில் உண்டு. அந்த மாதிரி பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆர் அதை வந்து ரீவேர்ட் பண்ணாங்க NITI Aayog ரீசெண்டாக. பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் சொல்லிட்டு இருந்தாங்க பிளானிங் கமிஷன். காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது பிளானிங் கமிஷன் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழுநூத்தி ஐம்பது டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ஸா ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு செப்பரேட் பிளானிங் மெஷர்ஸை கொண்டு வரணும் அப்படின்றதையும் நித்தி ஆயோக்ல சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஆகப்பட்டது ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறதுனால ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுக்கணுன்றதுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த NITI Aayog பிளானிங்ல பல ஸ்டெப்ஸை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் பட்ஜெட்லையும் வந்து அலோகேஷன் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நித்தி ஆயோக்ல ஃபுல் டைம் மெம்பர்ஸும் உண்டு, பார்ட் டைம் மெம்பர்ஸ் வந்து minimum of two members from any leading university, research organisation. அதை தாண்டி எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸும் உண்டு. அந்த எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ் ஆகப்பட்டது மேக்சிமம் நாலு பேர் யூனியன் கவுன்சில்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் நாமினேட் பண்ண மெம்பர்ஸ் இருப்பாங்க. இதை தாண்டி பியூரோக்ராட்ஸ் ஜென்ரலாக வந்து நித்தி ஆயோக்லையும் டெபுடேஷன்ல வருவாங்க, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராகவும் இருப்பாங்க. இதை அப்பாயிண்ட் பண்றதும் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இதை தாண்டி expert, specialist, practitioners with relevant domain knowledge, for example லால எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்க, ஃபினான்ஸ்ல எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்க, எக்கனாமிக்ஸ் எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்கள வந்து ஸ்பெஷல் இன்வைட்டியாக கூப்பிட்டு நாமினேட் பண்ணலாம் பிரைம் மினிஸ்டர். இன்ஃபேக்ட் நித்தி ஆயோகும் Economic Advisory Council under the Prime மினிஸ்டரும் ரெகுலராக மீட் பண்ணுறதும் ரெகுலராக இன்ட்ராக்ட் பண்ணுறதும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. So honourable Prime Minister Narendra Modi அவர்கள் NITI Aayog மீட்டிங் வழியாக என்ன ட்ரை பண்றாருன்னா, சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து கவர்னிங் கவுன்சிலில் வச்சு மானிட்டரி பாலிசியும் ஃபிஸ்கல் பாலிசியும் இணைச்சு அதில் வந்து மானிட்டரி பாலிசி கமிட்டி செட்டப் பண்ணி, இதை தாண்டி ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரையும் வந்து ஒரு அட்வைசரி குரூப் மாதிரி ஃபார்ம் பண்றது, Economic Advisory Council, Prime Minister Economic Advisory Council வழியா இன்ட்ராக்ட் பண்றது, இது வழியா ஹார்மனைஸ்ட் அண்ட் கோஹெசிவ் டெவலப்மெண்ட் கொண்டு வரணுன்றது தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய விஷனே. ஸோ அதனால தான் NITI Aayog வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங். டெஃபினட்டா ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். காரணம் என்னன்னா, இந்த மீட்டிங்கை புறக்கணிக்கிறதுக்கு பதிலாக இந்த மீட்டிங்ல ஸ்டேட் அட்டானமி ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கு என்ன, ஃபெடரலிசம் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன, ஒரு ஒரு ஸ்டேட் உடைய ரிக்குவயர் இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டோடைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன டெவலப்மெண்ட் வேணும், என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். பட் கோரிக்கை வைக்கிற இடமா நித்தி ஆயோகுடைய கவர்னிங் கவுன்சில் மீட்டிங் இருக்கிறதுனால ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணது டெஃபினட்டா வரவேற்க வேண்டிய விஷயம். இதையும் தாண்டி ஸ்டாலின் அவர்கள் NITI Aayog மீட்டிங்க்கு முன்னாடியே ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் பண்ணியிருந்தார். அந்த இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னன்னா, ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணியிருந்தாரு. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு வந்து ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷனை இதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அசம்பிளியில பாஸ் பண்ணியிருந்தார். அதை திருப்பி வந்து ஞாபகப்படுத்தும் வழியில ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷனை வந்து ரீசெண்டாக பாஸ் பண்ணாரு. இந்த ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷன்ல வந்து பல கோரிக்கைகள் வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில வைக்கப்பட்டது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சர்டைன் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ்ல மாற்றம் கொண்டு வரணும். ரெண்டாவது, legislative powers to be retained in the federal list, legislative powers to be retained in the concurrent list, legislative powers to be transferred from federal list to the concurrent list, legislative powers to be retained in the state list, Legislative powers to be transfer from union list to state list, legislative powers to be transfer from concurrent list to state list அப்படின்ற proposal state autonomy resolution already doctor P V Rajamannar committee ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இந்த ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இப்போ இருந்த சீஃப் மினிஸ்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதை முன்மொழிஞ்சு இதை பாஸ் பண்ணாரு ஸ்டேட் அட்டானமி ரெசல்யூஷனை. திருப்பி ஸ்டாலின் அவர்கள் honourable chief minister of Tamil Nadu இப்போ ரீசெண்டாக ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் பாஸ் பண்ணியிருந்தாரு. இது NITI Aayog மீட்டிங் முன்னாடியே இந்த அசம்பிளியில் இந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஃபெடரலிசம் ஆஸ்பெக்ட்டுக்கு அவர் வந்து சாம்பியன் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மீட்டிங் நித்தி ஆயோக்ல அட்டன் பண்ணும் பொழுது அவருடைய கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகள் வந்து தமிழ்நாடை சார்ந்து இருக்க கோரி இருக்கக்கூடிய கோரிக்கைகளை பலது கொடுத்தாலும் எல்லாத்தையும் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு அட்வைசரி மீட்டிங் தான், ஒரு கலந்தாய்வு குழு தான், இங்க வந்து ஒரு ப்ரொபோசல் தான் கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அவுட் ஆஃப் எல்லா ப்ரொபோசல்லையும் முக்கியமான ஒரு ப்ரொபோசல் என்ன, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அலோகேட் பண்ணணும், டெவல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ப்ரொபோசல். இது நம்ம சப்போர்ட் பண்ணணுமா பண்ணக்கூடாதான் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாடு வந்து ஹையஸ்ட் டாக்ஸ் பேயிங் ஸ்டேட் வந்து இருக்கிறதுனாலையும் டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ப்ரொக்ரெசிவ்னஸ்ல அதிகமாக இருக்கிறதுனாலையும் டெஃபினட்டாக இந்த கோரிக்கைகளை வந்து சென்டர் ஏற்றுக்கலாம். பட் ஹவவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் இந்த அலோகேஷனும் கொடுக்கணும். அதனால ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம முழுமையா வாழ்த்து தெரிவிக்கணும். காரணம் என்னன்னா, நித்தி ஆயோக்குடைய மீட்டிங்கை புறக்கணிக்காம கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமை கன்சிடர் பண்ணி NITI Aayog மீட்டிங்ல போயிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட இன்டராக்ட் பண்ணது வைரல் மட்டும் ஆகல, ஒரு முக்கியமான ஒரு தருணமும் கூட. அதை தாண்டி ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அடைஞ்சதுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.